அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான ஆற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய உறவுகளில் ஏற்பட்ட மன வருத்தம் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் புதிய வாய்ப்பு கிடைப்பதில் ஏற்பட்ட தடைகள் தாமதங்கள் போன்றவை ங்கி நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு ராசியின் அதிபதியான செவ்வாய் கர்மக்காரகரான சனி வித்யா காரகரான புதன் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் மற்றும் சந்திரன் என ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கப் போகின்றன சந்திரன் இந்த வாரத்தில் உச்சம் பெற்று வலுவாக எனவே பல வகையில விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு பொதுவாக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை இந்த இரண்டாம் வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்த்தால் நிச்சயமாக பல கிரகநிலைகள்ல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன அதிலும் குறிப்பாக வித்யா கரகரான புதன் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் பதிமூன்றாம் தேதியிலிருந்து சுக்கரன் ஆட்சி பலத்தை இழக்கிறார் இப்படி பல அதிரடியான கிரக ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் பல வழிகளை உருவாக்குகிறது தர்மத்தின் வாழ்வுதனை ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய அதிரடியான பல மாறுதல்களை சந்திப்பதற்கான நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை கிரகநிலைகளின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ரிசபராசியில் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் இருப்பினும் சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவே சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு விழிப்பாக அனைத்திலும் செயல்படுவதற்கான ஏற்றதொரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான தங்கடங்களை விழிப்புடன் செயல்பட்டு அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவினுடைய சுப பார்வை பல்வேறு பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் தந்திரம் மற்றும் தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகளை விளைவித்த சூழ்நிலையில் அவை அனைத்திலும் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் இணைவதற்கான நல்ல பலம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது கனி பகவானை பொறுத்தவரைக்கும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக கும்பராச சஞ்சரிக்கிறாரு சனி கும்பராசியில் பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான மாறுதல்களை இடமாறுதல் விடுமுறை உட்பட பல விஷயங்கள் சாதகமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு தந்திரமாக உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்களுடைய சூழ்ச்சி நிச்சயமாக இந்த தருணத்தில் முறியடிக்கப்பட போகிறது என்பதையும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க தொழில்துறை வியாபார ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் உங்களுக்கு அனுபவம் செய்வதால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு பங்கு சந்தை உட்பட அனைத்திலும் அனுபவம் இருந்தால் மட்டும் முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள் இல்லை என்றால் மேற்கொள்ள வேண்டாம் திட்டமிட்ட செயல்பாடும் அளவான முதலீடுமே மிகப்பெரிய அளவுல லாபத்தை பெற்று தருவதற்கான சூழலை உருவாக்கி என்பதில் சந்தேகமே இல்லை ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் கேது ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர் இந்த இரண்டு நிழல் கிரகங்களுமே தங்களது சஞ்சார தூரத்தில் ஆதிக்கு மேல் கடந்து வலுவிழந்த சூழ்நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல்வேறு வகையான பணிகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் மந்தமான சூழ்நிலைகள் விலகி நல்ல மாறுதல் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக அதிலும் ராகு கேதுவினுடைய இந்த சஞ்சார அமைப்பு நிச்சயமாக பல்வேறு வகையில ஏமாற்றத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு அவற்றில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான சூழல் உருவாகும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக மேசராசியில் வெற்றி செவ்வாய் மேசராசியில் சஞ்சரிப்பது நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் வலுவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வித்யா காரகரான உடைய அமைப்பும் ஒன்பதாம் ிருந்து வலுவாக பார்க்கப்படுகிறது வித்யா காரகரும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சிரமங்களை நுணுக்கமாக சிந்தித்து கையாளுவதற்கான அறிவாற்றல் கிடைக்கிறது தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சூழ்ச்சியான தந்திரமான விஷயங்கள்ல சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய வித்யா காரகரான புதனின் அமைப்பாலும் மங்களக்காரகரான செவ்வாயின் அமைப்பாலும் நிறைய கிடைக்கிறது எனவே பல வகையில சந்தித்து வந்த நெருக்கடிகள் இந்த தருணத்தில் வெகு அளவில் குறைவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது ஏனென்றால் மிக வலுவாக பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சுக்கரன் சஞ்சரிக்கிறார் தனது சொந்த ராசியான ரிசபராசியில் அதற்கு பிறகு ராசியில் வித்யா காரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பெரும்பாலும் சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்று தருகிறது கலைத்துறை அரசியல் துறையில் அதிரடியான மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு முதலும் முடிவுமான சூரியனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சூரியன் மிக வலுவாக தருணம் முழுவதுமே ரிசவராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் மிக வலுவாக ராசிக்கு மாறுகிறார் இந்த தருணத்துல குருவும் சூரியனும் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் நிதானமாக செயல்படுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது மிக பெரிய சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அவற்றில் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை சூரியன் தெளிவாக சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதி அமாவாசை ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க ஆறாம் தேதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் நிச்சயமாக நல்ல மாறுதல்களை அடித்தளம் விடக்கூடிய வகையில் அமைகிறது எதிர்பார்க்கக்கூடிய

குடும்பம் கலைத்துறை அரசியல் துறை என அனைத்திலும் சந்தித்திருந்தாலும் அவற்றில் இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் பிறருக்கென்னா முற்பகல் செய்யும் தமக்கென்னா பிற்பகல் தாமே விளையும் என்று சொல்லக்கூடிய வகையில் தருமம் வெல்லுவதற்கான மிக சிறப்பான ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன இது மிகப்பெரிய அளவுல நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானம் ஏழில் வலுவாக ஏழாம் இடத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் குரு சஞ்சரிப்பது நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு தடைபட்டு வந்த காரியங்கள் அனைத்தும் இனி மலமளவென நடப்பதற்கான சாத்திய குறுகள் வலுவாக கிடைக்கிறது சூழ்ச்சிகளால் சந்திரங்களால் பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விப்பவர்களுக்கு அதில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு கரகரான புதன் அஷ்டமத்திற்கு சென்றாலும் அவர் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் பெரும்பாலும் இந்த தருணத்தில் சுக்கரன் வலுவாக சப்தமஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் சூரியனும் இணைந்து செஞ்சரிக்கிறாருங்க எனவே எதிர்பாராத வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவுல நல்ல வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது இதைவிட அதீத பலம் பெற்று ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறில் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அமோகமான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்தில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக திருச்சகராசிக்காரர்களுக்கு எண்ணிலடங்கா நன்மைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு குடும்ப ரீதியாகவும் தொழில் உத்தியோகம் என அனைத்து பணிகளிலும் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது கலைத்துறை அரசியல் துறையில் அதிரடியான திருப்பங்கள் மிகப்பெரிய அளவில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன இருக்கக்கூடிய ராகு ஐந்திலும் கேது லாபத்திலும் இருப்பது பல்வேறு வகையில தங்களுடைய வாழ்வில் சிக்கல்களை விளக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுகஸ்தானத்தில் சனி இருப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை சந்திரனும் உச்சம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் வளர்வரை சந்திரனாக வளம் ராசிக்காரர்களுக்கு ஏராளமான நன்மையை அள்ளி கொடுக்க போகிறார் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள் என்றவரை இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் பல்வேறு வகையான தடைகள் நீங்கி வளர்ச்சியும் முன்னேற்றமும் சுபிச்சமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் தர்மத்தின் வாழ்வதனை தூதுகவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் ഉണ്ട്